மனோஜுக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் அவர் பேசின பேச்சுக்கு நம்ம முத்து ஏன் இவ்வளோ தூரம் அமைதியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி தெரியல. நாலு அப்பு கொடுத்துருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். பட் அவர் தப்பிச்சிட்டார் அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணார் அப்படின்னா, செல்வம் வந்து இன்னைக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்காக நம்ம முத்துவை பார்க்க வந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மா காசிக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்துவுக்கு பிரசாதம் கொண்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. இந்த அப்பா எங்கள் வீட்டிலேருந்து காசிக்கு போயிட்டு வந்தாங்க, உனக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லி காலையிலே ரொம்ப சந்தோஷமாக வந்து இவருக்கு பிரசாதத்தை கொடுக்க, அப்போ இவர் இருந்துக்கிட்டு டேய் வாடா, அப்படியா எங்கள் அப்பா அம்மா கூட காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்னடா வந்து உள்ளே உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்பிட்டேன் அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்ல, டேய் வாடா வந்து உள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு போடா அப்படின்ற மாதிரி இவரை வற்புறுத்தி கூப்பிடுறாரு. சரி அன்பு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வமும் போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ செல்வம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோஹிணி அந்நேரம் கிராஸ் ஆகுறாங்க. கிராஸ் ஆகி உள்ள தோசை சுட்டுக்கிட்டு இருக்க மீனா கிட்ட போய், மீனா மீனா மனோஜ் வந்து அவசரமாக மீட்டிங்க்கு கிளம்பணும், அவருக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. சரிங்க இந்த ஒரு டென் மினிட் போருங்க, அவங்க சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. பத்து நிமிஷம் ஆகுமா, அவருக்கு வந்து மீட்டிங்க்கு நேரம் ஆயிடுச்சு, அவர் போயே ஆகணுமே அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இது ஒரு சாதாரண இஷ்யூ, ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், ரைட் ஓகே எனக்கு ஒரு நாள் நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடலாம். இல்லை அப்படின்னா போகிற வழியில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சரி இல்லை அதுவே இல்லைனாலும் பரவாயில்ல இருக்கிறத கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தோசையாவது வாங்கி தட்டில் வாங்கி வச்சு அவர் ரூமில் உட்காந்து சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரோஹிணி சும்மா இல்லைங்க, மீனா அப்படி சொன்னதை கேட்டுட்டு போய் நேரா மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. பொறு மனோஜ், நீ போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி மனோஜ்கிட்ட சொல்லிட்டு, மனோஜ் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது இப்போ தான் ரெண்டு பேர் சாப்பிட்டு வந்திருக்காங்க, ஸோ அந்த கஸ்டமர் போனதுக்கப்புறம் தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மனோஜை ஏற்றி விடுறாங்க நம்ம ரோஹிணி. என்னது ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா, யார் இது அப்படின்னு கேட்குறாரு நம்ம மனோஜ். அதற்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு அந்த செல்வமும் அவனோட பொண்டாட்டியும் தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஸோ அதனால உனக்கு பத்து நிமிஷம் டைம் ஆகும், நீ வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இவர் வந்து உள்ளேருந்து கத்த ஆரம்பிச்சிட்டார். எனக்கு யார் வெயிட் பண்ண சொன்னது, என்ன யார் வெயிட் பண்ண சொல்லலாம், நான் யார் தெரியுமா, நான் வெயிட் பண்ணுறது எனக்கு டைமோட வேல்யூ என்னன்னு தெரியுமா, நான் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, செல்வம் அது ஒன்றும் கிடையாது, அவன் ஃபோனில் யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கான், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பிட வைக்கிறாரு. மனோஜோட பேச்சு வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. அவன் எப்படி வந்து சாப்பிட்டு போகலாம், வெளியில் போகிறவங்க தெருவில் போகிறவங்களா உட்காந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் என்னோட மீட்டிங்க்கு வந்து லேட் ஆகுமா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கும் ஒரு மாதிரி கசப்பாயிருது, என்னடா இது இவங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டக்குன்னு வந்து செல்வம் வந்து சாப்பிட யோசிக்க முத்துவுக்கு வந்து கஷ்டமாயிருச்சு, என்னடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் மனோஜ், டேய் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க, அவங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, கொஞ்ச நேரம் போரு, ஒரு பத்து நிமிஷம் போரு, அவங்க சாப்பிட்டு போனதுக்கப்புறம் நம்ம எதுனாலும் பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. மனோஜ் வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. மனோஜ் வந்து விடாப்பிடியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏய் அது எப்படி அவங்க சாப்பிடலாம், என்னோட டைமோட வேல்யூ என்ன தெரியுமா, இந்நேரம் நான் மீட்டிங்கில் இருக்கணும், இந்நேரம் நான் மீட்டிங் போயிருந்துருக்கணும், ஸோ ஒரு பத்து நிமிஷத்தில் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி பேச முத்து வந்து மனோஜ் கிட்ட அப்பயும் ரொம்ப அமைதியாக பொறுமையாக சொல்கிறாரு, ஏய் சரிடா எனக்கு புரியுதுடா, திடீர்னு வந்துட்டாங்க, என்னால் எதுவும் பண்ண முடியல, ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, கெஞ்சி பார்க்குறாரு. பட் அதை எதையுமே வந்து காது கொடுத்து கேட்குற நிலைமையிலே அவர் இல்லை. அது எப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போட அப்போ முத்துக்கு கோவம் வந்துடுது. டே இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக அமைதியாக இருந்துட்டு நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே செல்வத்துக்கு தெரிஞ்சிச்சு, ரைட்டு நம்ம வந்து சாப்பிட்றது தான் அவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் எந்திரிச்சு கிளம்பிட்டார். சரிம்மா வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கிளம்ப அந்நேரம் நம்ம ரவி சுருதி அவங்க எல்லாரும் தடுக்கிறாங்க. சரி நீங்கள் வேக போகாதீங்க, இருங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணே அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி தடுக்க பார்க்குறாங்க. அவங்க வந்து ஏன்னா இதுக்கு மேலே உட்காந்து அந்த சோத்தத்துனா அந்த உடம்புலையும் ஒட்டாது, அது கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து உரைக்க தான் செய்யும். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கிளம்பிட்டாங்க. அவங்களும் மீனாவும் தடுக்கிறாங்க, போகாதீங்கண்ணா இருங்கண்ணே அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. பட் இல்லைம்மா இருக்கட்டுமா, உன் மேலே எந்த கோவம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இங்கே மீனா ரொம்பவே வருத்தமாக இருக்கிறாங்க. ரவிக்கும் ரொம்ப கஷ்டம் தான், ஏன்னா அவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது இவன் இப்படி பேசுறது சரி கிடையாது அப்படின்றது அவருக்குமே நல்லா தெரியுது. ஆனாலும் இருந்தாலும் இவனோட வாயை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம மனோஜ் வந்து ஆடுற ஆட்டமே தனி ஆட்டமாக இருக்கும். அவர் ஒன்றும் பண்ண மாட்டார், அவர் ஒரு விஷயம் கூட பண்ண மாட்டார். ஆனால் பேச்சுக்கு மட்டும் குறைச்சலே இருக்காது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற சேட்டைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, எக்கச்சக்க சேட்டைகள், அதுவும் தேவையில்லாத விஷயங்கள் தான் அவர் பண்ணுறது முக்காவாசியாக இருக்கும். ஸோ அதனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப கடுப்பாயிட்டார். என்னடா இது இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கே செம்ம கடுப்பாயிருச்சு. ஸோ அதனால போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து அங்கிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தவர் அப்போ தான் வெளியே வராரு. வெளியே வந்து பார்க்குறாரு, செல்வம் செல்வம்ட்டு வராரு, செல்வத்தை காணும். அப்போ மீனா சொல்றாங்க, மீனா வந்து அவங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. மனோஜ் இப்போ என்னடா உனக்கு சாப்பிடணும் தானடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இந்தாடா அப்படின்னு சொல்லி தோசை அள்ளி போட்டு வாயில் அப்படியே திணிக்கிறாரு. திணிக்கணும்னு மனோஜ்க்கு வந்து அப்படியே விகிக்குது. உடனே மனோஜ் ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து இருந்துக்கிட்டு என்னடா என்ன சாப்பிடலையா, இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தோசை அள்ளி திணிக்க உடனே மனோஜ்க்கு வந்து விக்கல் வந்துடுது. டக்குன்னு ரோஹிணி மனோஜ் அங்கிட்டு கூட்டு போய், முத்து நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, உங்க அண்ணனை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்துட்டீங்களா, what you want, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்காவது தெரியுதா அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கடா நீ, ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல அவங்க சாப்பிட்டு போறதுல உனக்கு என்ன அப்படி பிரச்சனை வந்துட போகுது, நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க. ரவியும் வந்து நம்ம முத்துவுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா முத்து இந்த விஷயத்துல நடந்தது எந்த தப்புமே கிடையாது, முத்து பக்கம் முழுக்க முழுக்க நியாயம் இருக்குது, அவர் கோவத்துக்கு வந்து கண்டிப்பா காரணம் இருக்குது, மனோஜ் அதுக்கு சொல்லி தான் ஆகணும். அப்போ நம்ம மனோஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, உனக்கு என்னப்பா நீ வந்து என்ன கொலை பண்ணணும்னு முடிவு எடுத்துட்ட, ஏற்கனவே நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தானே, அப்ப நீ தான் இந்த முடிவு எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லவும் அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருது. கோவம் வந்து டக்குன்னு கத்தி எடுத்துட்டாரு. வாடா உன்னையும் கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு வரட்ட அந்நேரம் அந்த டயத்துக்கு வந்து சுருதியோட அம்மா வந்துட்டாங்க. அவங்க வந்து ஐயோ இந்த வீட்டில் என்னதான் நடக்குது, இந்த வீட்டுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம சுருதி இருந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, இங்கே ஒரு சின்ன பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்குது, என்னம்மா அவளே சொல்ற, உன்னை இந்த வீட்டில் விடுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க கத்தியை வச்சுக்கிட்டு என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஒப்பாரி வைக்க உடனே சுருதி இருந்துக்கிட்டு எங்கே பாருமா, இங்கே ஒன்றும் நடக்கலை, நீ அமைதியாயிரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ என்னதான் அவங்க சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படா ரவியும் சுருதியும் கூட்டு போலான்ற ஒரு கணக்கில் தானே இருக்காங்க. அதனால இவங்க யாரும் சொல்லி எதுவும் கேட்க போகிறது கிடையாது. ஐயோ என் மகளுக்கு என்ன ஆயிருமோன்னு பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ரோஹிணி வந்து ஆண்டி நீங்கள் சொல்றது உண்மைதான் ஆண்டி, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நம்ம முத்து வந்து மனோஜை கத்தியாலே குத்தி கொலை பண்ணியிருப்பான் ஆண்டி, அந்த அளவுக்கு இங்கே சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஏற்றி விட அப்போ சுருதி ட்ரிகர் ஆயிட்டாங்க. சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா அங்கே பாரு, இங்கே என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது, ரோஹிணி ப்ளீஸ் ஷட் அப், நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க, முழுக்க முழுக்க தப்பு வந்து உங்கள் கணவர் மேலே தான் இருக்குது, முத்து கத்தி எடுத்தது தப்புனா அவரை எடுக்க வச்சதுக்கான தப்பு உங்கள் மேலே இருக்குது, உங்கள் ஹஸ்பண்ட் மேலே இருக்குது, ஸோ அதனால நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட இப்போ என்னம்மா உனக்கு பிரச்சனை, நீ எதுக்காக இங்கே வந்த, நான் உன்னை கூப்பிட்டேனா, நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வரும்போது கால் பண்ணிட்டு வா கால் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஏமாவளே உன்னை பார்க்கறதுக்காக நான் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, வரலாமா ஃபோன் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருக்கேன்ல, இங்கே போய்கிட்டு இருக்கிற பிரச்சனையே வேற, நீ என்ன பண்ணுற முதல்ல இங்கேருந்து கிளம்பு, அதுக்கப்புறம் நான் உனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் வந்து நான் கூட வீட்டுக்கு வரேன், நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்களும் மவளே உன்னை இங்கே விட்டுட்டு போகவே எனக்கு பயமாக இருக்கு மவளே அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு கிளம்புமா, இங்கே போகிற பிரச்சனையே வேறம்மா, என்னன்னே தெரியாமல் நீ பாட்டுக்கு எதையாவது வந்து பேசிக்கிட்டு இருக்காத, இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை அங்கிள் ஆண்டிக்கிட்ட நீ சொல்லாத, இந்த வார்த்தை தாங்க, இந்த வார்த்தையை சொன்னால் போதாதா உடனே இந்த விஷயம் யாருக்கு போயிடும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு பறந்துடும். சுதா அந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனை எப்படா வரணும் எப்படா வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம சுருதி வந்து இந்த விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. உடனே அடுத்த செகண்டே போட்டு கொடுத்துருவாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். உடனே நம்ம சுருதிக்கு வந்து கோவம் வந்துருது, நீங்கள் கிளம்புங்கம்மான்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிட்டு அப்போது எல்லாரையும் சத்தம் போடுறாங்க. அப்போ நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க, நான் முத்துக்கிட்ட இந்த விஷயம் மாமா கிட்ட போச்சு அப்படின்னா நிச்சயமாக கோவப்படுவார், அவர் வந்து ஏற்கனவே பாவம் ஹார்ட் பேஷண்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் நம்ம பொறுமையாகவே டீல் பண்ணுவோம், நீங்கள் போய் மனோஜிட்ட சாரி சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. முத்துவுக்கு செம்ம கோவம் இருக்குது. ஏன்னா முத்து வந்து நீ வந்து கொலகாரன் தானே, நீ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல, அந்த வார்த்தை வந்து மீனா முத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னங்க அவர் எதுக்காக அந்த விஷயத்த சொன்னார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு முத்து அப்பப்போ நான் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரேன்ல, அதுக்காக அவன் சொல்லியிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது பிளாஷ்பேக் என்ன அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன், அந்த என்ன நடந்தது, எதுக்காக வந்து முத்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாரு, அவர் மேலே என்ன அப்படி குற்றச்சாட்டு இருக்குது, எதுக்காக முத்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் அப்படின்றத வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம மீனா வந்து முத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அண்ட் சாரி முத்துவை நம்ம மனோஜ் கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ரோஹிணி இந்த விஷயம் அங்கிளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக அவர் முத்துவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், அதனால நீ போய் ஒழுங்கு மரியாதையை சாரி கேட்டுரு அப்படின்ற மாதிரி மனோஜ்கிட்ட சொல்ல, மனோஜுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, போய் சாரி கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து சாரி அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சாரி சொல்ல, அவ்வளோதானே, ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சு, சரி போய் ஆளாளுக்கு அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரவி அண்ட் சுருதி ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா இப்போதைக்கு அவங்க தான் பார்த்தீங்கன்னா நடுவில் இருந்து பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறாங்க. அண்ட் சுருதி சொல்லவே வேணாம், இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கும்போதே அவங்க ரொம்ப கேராக இருந்து அழகாக அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ ஒரு வழியாக பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு. அண்ட் சுருதி கிச்சன்லேருந்து ஒரு வீடியோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் நம்ம மீனா உள்ளே போகிறாங்க.
என்ன சுருதி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மீனா ஒரு கேம் விளாண்டாங்க, அந்த கேம் விளாண்டாங்க பார்த்தேன், அதை பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன கேம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரோஹிணி உள்ளே வர்றாங்க. ரோஹிணி உள்ள வந்து ரோஹிணி நம்ம ஒரு கேம் விளாடுவோமா அப்படின்ற மாதிரி சுருதி கேட்குறாங்க. என்ன கேம் அப்படின்னு கூட அவங்க கேட்கல. ஆமாம் இங்கே பல பேர் ஏற்கனவே கேம் விளாண்டுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனாவை குத்தி காட்டி சொல்ல உடனே மீனாவுக்கு கோவம் வந்துருச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ யார் உங்ககிட்ட கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தா, இங்கே நூறு பேர் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் யாரையோ பேசுறதுக்கு எங்களை தான் பேசுறீங்க அப்படின்றது எங்களுக்கே தெரியுது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சுருதி இருந்துக்கிட்டு வெயிட் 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 வெயிட், இது ஜஸ்ட் கேம், நான் சொல்கிறத செய்யுங்க, ரெண்டு பேரும் போய் உங்களோட ஹஸ்பண்டை கூட்டுவாங்க, ஒரு சூப்பரான ஒரு கேம் இருக்குது நம்ம விளாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களும் போய் அவங்க உங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்றாங்க. வாங்க இந்த மாதிரி ஒரு கேம் இருக்குது நம்ம விளாடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து முத்துவை போய் மீனா கூப்பிட்றாங்க. அப்போ முத்து வந்து நான் வரல என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. பட் அந்த மீனா கேட்குற மாதிரியே இல்லை, இல்லைங்க நீங்கள் வந்து தான் ஆகணும், இந்த விஷயத்தை நம்ம இதோட முடிச்சிருவோம், பிரச்சனை நடந்துருச்சு, நம்ம செல்வண்ணன் தானே சமாதானப்படுத்திக்கலாம், அவர்கிட்ட எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்கிடுவாரு, ஸோ நீங்கள் எதுக்கு ஒரி பண்ணிக்காதீங்க, இன்றைக்கி ஒரு நாள் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் சமாதானம் ஆயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்துவை கன்வின்ஸ் பண்ணி நம்ம மீனா ரெடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ரோஹிணி அந்த பக்கம் மனோஜை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பார், இந்த பிரச்சனை நம்ம இதோட முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது, இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனையோ அங்கிள் கிட்டேயோ ஆண்டிக்கிட்டேயோ போச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையாயிரும், ஸோ வந்து கேம் விளாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கேம் ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வரிசையாக நிற்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து முத்து நிற்பார், அடுத்து மீனா அண்ட் சுருதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி, மனோஜ், மனோஜுக்கு அப்புறம் ரவி. ரவி வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணுவார், அதே ஆக்ஷனை நம்ம மனோஜ் கிட்ட பண்ணுவார். மனோஜ் வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு ரவி சொன்னதை விட ரொம்ப கொடூரமாக பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம ரோஹிணி கிட்ட போய் அதே ஆக்ஷனை பண்ணி காமிப்பார். ரோஹிணி வந்து நம்ம சுருதி கிட்ட அந்த ஆக்ஷனை பண்ண, நம்ம சுருதி வந்து மீனா கிட்ட அந்த ஆக்ஷனை பண்ண, மீனா வந்து நம்ம முத்துக்கிட்ட அந்த ஆக்ஷனை பண்ணி காட்டுவாங்க. ஸோ இங்கேருந்து என்ன மாறி இருக்குது அப்படின்றது தான் கான்செப்ட். அதாவது நம்ம ரவிட்ட ரவி சொன்ன விஷயங்கள் ஒன்று அண்ட் முத்து கடைசியாக பண்ணங்கள் விஷயம் ஒன்று. இதுலேருந்து சுருதி என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, என்னதான் மனுஷர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்களோட குணம் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு ஆளுக்கு தக்கன மாறும் அப்படின்றத அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம முத்து வந்து தெளிவாக சொல்கிறாரு. அதாவது சுருதி இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அப்படின்ற மாதிரி விளக்கமாக சொல்கிறாரு. என்னதான் மனுஷங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்களோட குணம் ஒவ்வொரு விஷயத்தில் மாறிக்கிட்டே தான் இருக்கும், அதை தானே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம சுருதி இருந்துக்கிட்டு கரெக்ட் முத்து, நான் அதை தான் சொல்ல வர்றேன், மனுஷங்க எல்லாருமே என்னதான் ஒன்று போல் இருந்தாலும் ஆனால் அவங்களோட குணம் வந்து எப்பயுமே ஒன்று போல் இருக்காது, மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அழகான லெசனை சொல்லி முடிக்கிறாங்க. பிரச்சனை இதோடு முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இனிமே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா அங்கிட்ட சுதா இந்த விஷயத்தை வந்து சுருதி வந்து சொல்லிட்டாங்க, அங்கிள்கிட்டே ஆண்டிக்கிட்டே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ சுதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, நீங்கள் என்ன ஊருக்கு போயிட்டீங்க, ஆனால் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு தெரியுமா, இங்கே எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு தெரியுமா, நம்ம முத்து இருந்துட்டு இந்த மாதிரி மனோஜை கத்தி வச்சு குத்த போனார், நான் போகல அப்படின்னா நிச்சயமாக அங்கே ஒரு கொலையை விழுந்திருக்கும், நீங்கள் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இழுத்து விட்டுருவாங்க. அவங்களோட வேலையே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தான் அதுதான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு சொல்லவே வேணாம், அது வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தை இழுத்து விட்டு அவர் வந்து பெரிய ஒரு ஆட்டம் ஆடுவார். அதுவும் கூடிய சீக்கிரமே நம்ம பார்ப்போம். இப்போ இல்லைனாலும் கண்டிப்பாக அது எப்பயாவது சொல்லி காட்ட தான் போகிறாங்க. ஆனால் இங்கே என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னா, மனோஜ் தான் முழுக்க முழுக்க நம்ம முத்து ஜெயிலுக்கு போனதுக்கான காரணம் நம்ம மனோஜ் தான். ஸோ அது என்ன அப்படின்றத வீடியோவோட எண்டில் நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். இப்போ கதைக்குள்ளே வருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கு ஒருத்தர் தேடி வர்றாரு. அப்போ ரவி கிட்ட ரவிட்ட தான் முதல்ல கேட்குறாரு, இந்த மாதிரி இங்கே கார் டிரைவர் ஒருத்தர் இருக்காராமே அவரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவி இருந்துக்கிட்டு கார் டிரைவர் ஆமாம் எங்கள் அண்ணன் தான் டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்கான், இருங்க நான் அவனை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து முத்து அப்படின்னு கூப்பிட முத்து வர்றாரு. என்னடா அப்படிங்கிற, உன்னை பார்க்குறதுக்கு ஒரு பையன் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நான் வந்து கார் டிரைவிங் ஸ்கூல் நீங்கள் தானே வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஆ ஆமாப்பா நீங்கள் என்ன கார் டிரைவிங் கற்றுக்கணுமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சூப்பராக கற்றுக் கொடுத்துலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, நான் இல்லைப்பா என்னோட அக்கா தான் கற்றுக்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா உங்கள் அக்காவா எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, கீழே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்துவை கூப்பிட்டுட்டு அவங்க கீழே போயிட்டாங்க. கீழே போய் பார்த்தா சிந்தாமணியோட கார் நிற்கிது. முத்துவுக்கு ஆல்ரெடி தெரியும் வந்திருக்கிறது சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரில, அவர் பாட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணிட்டு மீனாவுக்கு ஒரு கால் பண்ணுறாரு. மீனா மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உடனே கீழே இறங்கி வா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல நம்ம மீனாவும் கீழே இறங்கி வர்றாங்க. இதுக்கு இடையில சிந்தாமணி அந்த டிரைவர் பையன் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட போய் கேட்குறான். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னப்பா அவனை என்னாச்சு ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏக்கா அந்த வந்துக்கிட்டே இருக்காருக்கா, இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏரியாவில் பெஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்காருன்னா அது இவர் தான், நல்லா கார் ஓட்ட சொல்லி தருவார், ஸோ அதனால தான் நான் இவர்கிட்ட உங்களை கூட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்ல, அப்படியா இனி எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சிந்தாமணி சொல்ல, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த வந்துடுவார் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம மீனாவும் கீழே வந்துடுறாங்க. மீனா முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து யார் வந்திருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனா போய் எட்டி பார்க்குறாங்க, சிந்தாமணியோட காரு. அவங்க வந்து டிரைவிங் ஸ்கூல் கற்றுக்கிடணுமா, எங்கிட்ட டிரைவிங் கற்றுக்கிடணும் வந்திருக்காங்க, அது யாருன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க இது சிந்தாமணியோட கார் மாதிரி இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இல்லை கார் மாதிரிலாம் கிடையாது, வந்திருக்கிறது சிந்தாமணி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷாக்கு. வா என்னதான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து போய் பார்த்தா சிந்தாமணி டக்குனாக்கா அந்த வந்துட்டாங்கக்கா அப்படின்னு சொல்ல, வேகமாக அவங்க வந்துட்டு நான் தான் சிந்தாமா அப்படின்னு சொல்லும் போதே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாரு. என்ன சிந்தா வரைக்கும் வருது மணியை காணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, ஆமாம் நீ தான் டிரைவிங், ஆமாம் நான் தான் டிரைவிங் சொல்லித்தரேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும், இல்லை டிரைவிங் கற்றுக்கிட்டு தானே வந்தீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, சொல்லி கொடுத்துலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன வாக்குவாதம், நம்மளாம் யாரோட வேலையும் கெடுக்க மாட்டோம், நமக்கு என்ன, நம்ம அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட கிளாஸ்க்குன்னு வராங்க, நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சில பேரோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி முத்து ஒரு மாதிரி லக்கலாக தான் அவங்கக்கிட்ட பேச, அப்போ மீனா இருந்துக்கிட்டு எங்க அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, இப்போ டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்களா சொல்லி கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, ஸோ ரெண்டு பேருக்கு இடையில ஒரு க கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குது. கடைசியாக இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக சிந்தாமணி முத்துக்கிட்ட டிரைவிங் ஸ்கூலுக்கு போவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். முத்து சொல்லித்தர மாட்டேன்னு அவர் சொல்ல போகிறது கிடையாது.
ஆனால் அவங்க அங்கே போய் ஒழுங்காக இருப்பாங்களா அப்படின்றது தான் கேள்விக்குறி. ஏன்னா முத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவனுக்கு என்ன பிரச்சனை கொடுக்கலாம், இவனுக்கு யார் சப்போர்ட் இருக்கா, அது போக இவங்களுக்கு என்ன பிரச்சனை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆல்ரெடி விஜயா கூட சேர்ந்துமே அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா முத்து அழகாக சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து எங்கள் அம்மா கிட்ட டான்ஸ் கற்றுக்கிட்டலாம் போகலை, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வேற ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்க போயிருக்கீங்க அப்படின்றத மட்டும் என்னால் நல்லா தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுலேயே அவங்களுக்கு வந்து பாதி விஷயம் கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் அவங்க வெளியே காமிச்சிக்கல. ஏன்னா வெளியே காமிச்சா கண்டுபிடிச்சிடுவாங்க இல்லையா, இவங்க தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்க அந்த விஷயத்தெல்லாம் வெளியே காமிச்சிக்காம ரொம்ப ஏதோ அமைதியாக இவங்க ஏதோ நல்ல குடி நாணயம் மாதிரி, இவங்க ஏதோ ஒரு நல்ல பிள்ளை மாதிரி அப்படியே அப்படியே காமிச்சிக்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்றது என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரதான் செய்யும். இப்போ வேணால் இவங்க வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பாவி மாதிரி இருக்கலாம். பட் இவங்க யார், இவங்களோட பின்புலம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ அதனால இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சீக்கிரமே அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்க தான் போகிறாங்க. எப்படா முத்துவுக்கு பிரச்சனை கொடுக்கலாம், ஏன்னா மீனா வந்து கண்டிப்பாக தொழிலில் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக இவங்க டிரைவிங் ஸ்கூல் படிக்கணும் அப்படின்னு வந்திருக்காங்க? நிச்சயமாக அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளான் இருக்குமா? ஏன்னா ஒரு டிரைவர் வச்சிருக்காங்க, எங்கே போனாலும் டிரைவரை கூட்டு போயிடுறாங்க வர்றாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் திடீர்னு இவங்க டிரைவிங் ஸ்கூல் படிக்கணும் அப்படின்னு நினச்சி வரும்போதே நிச்சயமாக முத்து மீனா சந்தேகப்பட்டிருந்திருக்கணும். ஒருவேளை கண்டிப்பாக ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்திருக்கலாம். ஏன்னா நாளைக்கு இந்த வண்டியை கொண்டு போய் எங்கேயாவது இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸ் யார் மேலே விழுகும், முத்து மேலே விழுகும். ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் இருந்தாலும் அவங்க ஆட்டிடியூடெல்லாம் பார்க்கும்போது இல்லை எந்த பிளானும் வரல, இவங்க யதார்த்தமாக தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தோணுது. பட் இவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்றது இன்னொரு இதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா இப்போ தானே உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதனால இந்த வாய்ப்பை அவங்க மிஸ் பண்ணுவாங்களா? முத்து தான் பெஸ்ட் டிரைவர்னா நம்ம அவர்கிட்டயே பழகுவோம், பழகிட்டு இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களோட நேச்சர் என்ன அப்படின்றத கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் இவங்க கூட நம்ம என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க அலைக்கா தனியாக ஒரு பிளான் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஏன்னா இவங்க அப்படிப்பட்டவங்க தான். இவங்களை பற்றி வந்து நம்ம புதுசாக சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எல்லாமே கிரிமினல் மைண்டு தான். எப்பட்றா இந்த விஷயத்த பண்ண, எப்பட்றா இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதுல இவங்க அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஸோ எது எப்படியோங்க, இதுக்கப்புறம் ஒரு சரியான பிரச்சனை இருக்குது. இவங்களும் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிற ஓனான வேட்டிக்குள்ளே விடுவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த கதை மாதிரி தேவையில்லாமல் இவங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்க வந்து நாங்கள் நல்லவங்க தான், நாங்கள் யாரையும் கெடுக்க மாட்டோம், டிரைவிங் பழக வந்திருக்கீங்களா அதை நாங்கள் சொல்லி தந்துடுறோம் அப்படின்ற மாதிரி இவங்க தேவையே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளே மாட்டி விட போகிறாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. ஓகே, ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்து எதற்காக சின்ன வயசில் ஜெயிலுக்கு போனார், எதனால அவரோட படிப்பு வந்து நினச்சி முத்து நல்லா படிக்கிற பையன்தான், அவரோட படிப்பு நின்னதுக்கான காரணங்கள் என்ன? ஏன்னா முத்து கிராமத்தில் தான் படித்தார், ஓகேவா. ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னா, இந்த ஊருக்கு கிராமத்துக்கு நம்ம மனோஜ் அவரும் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வந்தப்ப ரவி, முத்து, மனோஜ் இவங்க மூணு பேரும் சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் ரவி வந்து எனக்கு இதுக்கப்புறம் விளாட முடியல, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். நம்ம முத்து அண்ட் மனோஜ், அதாவது கிடங்கு ஒரு சின்ன கிணறு இருக்கும், அந்த கிணறு பக்கத்தில் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ நம்ம முத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நார்மலாக எப்பயும் போல் அவருக்கு ஸ்விம்மிங் தெரியும் அப்படின்னு சொல்லி விளையாண்டுக்கிட்டு இருப்பார். அந்நேரம் அதே நேரம் மனோஜும் அதே இடத்துல தான் இருப்பார். அப்போ ஒரு பையன் மேலே நின்றுக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனோஜ் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, அவர் வந்து அந்த பையனை பிடிச்சி உள்ளே தள்ளி விட்டுருவார் கிணத்துக்குள்ளே. ஏன்னா அந்த பையனுக்கு நீச்சல் தெரியாது. பிடிச்சி உள்ளே தள்ளி விடவும் அந்த பையன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா கிணத்துக்குள்ளே விழுந்துருவான். இந்த இந்த பையனுக்கு பின்னாடி இருந்தது முத்து. ஸோ அவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, மனோஜ் முத்து தான் கீழே தள்ளி விட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருக்கிட்டே சொல்லிடுவார். அப்போ முத்து வந்து ரொம்ப வாய் பேச மாட்டார். எல்லார்ட்டும் முத்து முத்து முத்துன்னு சொல்லவும் முத்துக்கே ஒருவேளை நம்ம தான் தள்ளி விட்டோமோ, என்ன நடந்தது அப்படின்னு. ஏன்னா அவரும் பார்க்கல, அவரும் அந்த பையனுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு, இவரும் அந்த பையனுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு. அந்த பையனை பிடிச்சி உள்ளே தள்ளி விட நம்ம மனோஜ் வந்து கிரேட்டாக எஸ்கேப் ஆகிட்டார். பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு. ஆனால் முத்து அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இந்த வேலையை பார்த்தது நம்ம அண்ணன் தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ முத்து ஒரு பாவம், அதில் வந்து இந்த விஷயத்தில் மாட்டி முத்துவோட படிப்பு போனதுக்கான காரணம் முழுக்க முழுக்க மனோஜ் தான். பட் அந்த பையனுக்கு எதுவும் ஆகலை, அந்த பையன் பொழைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இந்த சம்பவத்தினால முத்து கைது பண்ணிட்டாங்க. முத்துவை கைது பண்ணவும் அண்ட் ஸ்கூலுக்குள்ளே இந்த பையனை சேர்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த பையன் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கான், இதுக்கப்புறம் வந்து இந்த பையனை உள்ளே சே சேர்க்க முடியாது, சேர்த்தா வந்து இருக்கிற எல்லா பையங்களும் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிட்டானா அது வேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே முத்து எப்பயுமே கோவக்காரு, அந்த ஊரில் அவர் வந்து கோவப்படுவார் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இதுதாங்க பிரச்சனை. இதுதான் ஏற்கனவே ஃப்ளாஷ்பேக்கில் நடந்த சம்பவங்கள்னா அது இதுதான். இந்த பிரச்சனையை தான் மனோஜ் இப்போ வரைக்கும் குத்து காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இது வேலையை பார்த்தது அவர் தான் அப்படின்றது அவருக்கே நல்லா தெரியும். ஆனால் அது அவருக்கே நல்லா தெரிஞ்சாலும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வெளியே யாருக்கிட்டே எதுவுமே தெரியாத மாதிரி நான் எந்த தப்பும் கிடையாது, இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் முத்துவோட கோவம் வெளியே வரதான் செய்யும். அப்போ வந்து எல்லா உண்மையும் உடைக்க தான் போறாரு. இந்த சம்பவத்தை பண்ணது இவன் தான் அப்படின்ற விஷயத்த சொல்ல தான் போறாரு. அப்போதான் மனோஜ்க்கு வந்து உண்மை புரியும். ஆமாடா நம்ம தான் பண்ணணும், பண்ணிட்டு இவன் மேலே பழிய போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் தெரிய வரும். ஏன்னா முத்துவுக்கு வந்து அது ஒரு வடுவாகவே இருக்குது எப்பயுமே ஒரு விஷயம். ஏன்னா விஜயா வந்து நம்ம முத்துவை வெறுக்கிறதுக்கான முழுக்க முழுக்க காரணம் அந்த ஒரு விஷயம்தான். முத்து வந்து இப்படி ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டான் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நம்ம விஜயா வெறுத்துக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் நல்ல பையன், மனோஜ் தங்கமான பையன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வேலையை பார்த்தது மனோஜ் தான் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வராத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. தெரிய வந்தா முத்துவை வந்து தப்பாக நினச்சதை அவங்க அப்படியே மாற்றிடுவாங்க. என்ன மன்னிச்சிருப்பா, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி டோட்டலாகவே அவங்க மாறிடுவாங்க. ஆனால் அது மாறாது. இப்போ வரைக்கும் அந்த இப்போ வரைக்கும் அந்த சம்பவங்கள் நடக்காது. ஏன் அப்படின்னா விஜயா வந்து கடைசியாக திருந்தும் போது தான் அவங்களுக்கு ஒரு இப்படி விஷயமே தெரியும். அந்த பையன் இப்போ அந்த ஊரில் கிடையாது. ஒருவேளை அந்த பையன் இருந்தாருன்னா என்னை தள்ளி விட்டது மனோஜ் தான் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பையன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான் சம்திங், அது ஒரு ஸ்டோரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக இந்த வீடியோ, அதாவது நம்ம சீரியலோட எண்டிங்குள்ளே ஒரு நாள் வந்து இந்த வேலையை பார்த்தது நம்ம முத்து கிடையாது, மனோஜ் தான் இந்த வேலையை பார்த்தா, என்னை தள்ளி விட்டது அவன் தான் அப்படின்ற உண்மையை சொல்ல தான் போகிறாங்க. அப்போதான் விஜயாவுக்கு வந்து உண்மை தெரிய வரும். ஆகா இவ்வளோ நாள் நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம், ஆனால் உண்மையே வேறு அப்படின்றத இதுக்கப்புறம் விஜயா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாள் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.